திருச்சி வாக்கு எண்ணிக்கை மையம் சிசிடிவி மூலம் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. திருச்சி மாவட்ட ஆட்சியர் பேட்டி. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி பெற வழிகாட்டும் நிகழ்ச்சியான கல்லூரி கனவு என்ற கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கலையரங்கத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி, மாவட்ட கல்வி அலுவலர் கிருஷ்ணபிரியா, திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த 106 பள்ளிகளைச் சேர்ந்த தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் 12ஆம் வகுப்பில் வெற்றி பெற்ற 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். 60 அரங்கத்தில் கல்வி கடன் தொடர்பாக வங்கி அரங்குகள், கல்லூரிகளில் படிப்பு தொடர்பான அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. மாணவர்கள் என்னென்ன படிப்புகளை படிக்கலாம், அதன் வேலைவாய்ப்பு என்ன, அந்தந்த கல்லூரியின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அரங்குகளில் மாணவ மாணவிகளுக்கு விளக்கப்பட்டது. தொடர்ந்து நிகழ்ச்சியில் கடந்த ஆண்டுகளில் மாநிலத்தில் முதலிடம் பெற்ற மாணவ மாணவிகள் கல்வி பயின்றதை குறித்தும் வேலையில் சேர்ந்தது குறித்தான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். தொடர்ந்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் பேசுகையில், மாணவர்கள் உரிய இலக்குகளோடு தங்களை படிப்பில் முன்னேற வேண்டும். ஆசையோடும் கனவுகளோடும் எந்த பாடத்திட்டத்தில் சேர்ந்தாலும் அதில் விடாமுயற்சியோடு வெற்றி பெற வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் கூறியதாவது:
நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு முடித்த மாணவ மாணவிகளுக்கு மேற்படிப்பை தொடர்வதற்காக ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இங்கே 60க்கும் மேற்பட்ட அரங்கங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. கல்லூரிகளில் வழங்கப்படவிருக்கக்கூடிய கோர்சஸ், என்னென்ன கோர்சஸ் அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து இந்த ஸ்டால்ஸில் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பேங்க்ஸுடைய ஸ்டால்ஸுமே இருக்குது. அவங்களுக்கு எஜுகேஷ்னல் லோன் தேவைப்படும் பட்சத்தில் அதனை உடனடியாக ஸ்பாட் சாங்ஷன் பண்ணுவதற்கான ஏற்பாடுகளும் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அரங்கினில் வந்து மாணவ செல்வங்கள் அனைவரும் வந்து பார்வையிட்டு சென்றுள்ளார்கள். நிச்சயமாக வந்து இது ஒரு இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நம்முடைய தமிழகம் முழுக்க வந்து நடைபெறவிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
குடிநீர் விநியோகம் முறையாக கிடைக்கிறதுக்கு என்னென்ன குடிநீர் விநியோகம் முறையாக கிடைக்கிறதுக்கு என்னென்ன நடவடிக்கை?
குடிநீர் விநியோகம் தொடர்பாக நம்முடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அனைவரையும் அழைத்து குடிநீர் வந்து முறையாக வழங்கப்பட வேண்டும் என்பதனை வந்து வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த அனைத்து துறை அலுவலர்களும் இந்த சம்மரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நகராட்சி மற்றும் மாநகராட்சி வார்டு வைஸாக வந்து வில்லேஜில் பஞ்சாயத்து வைஸாக எந்தெந்த இடத்துல வந்து அவர்கள் வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறது என்பது விவரங்களை அறிந்து அவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகளை செய்யக்கூடிய விஷயங்களை வந்து மாவட்ட நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த ட்ராட் சுச்சுவேஷனை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக அடிஷ்னல் ஃபண்ட் சாங்ஷனும் வந்து நமக்கு எஸ்டிஆர்எஃப்ல கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம போர்வெல் போடுறதா இருந்தாலும் சரி, பைப்லைன் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அனைத்து வேலைகளும் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தில் குடிநீர் பற்றாக்குறை இல்லாத அளவு வந்து பார்த்துக் கொள்வதற்கு அனைத்து முயற்சிகளும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எடுக்கப்பட்டு வருகிறது.
ஒரு நாள் தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்ல முடியுமா?
இல்லை, இப்போதைக்கு வந்து நமக்கு கார்ப்பரேஷனை பொறுத்த வரைக்கும் 65 வார்டுகளில் 35 வார்டில் வந்து டெய்லி கொடுத்துருக்காங்க. 30 வார்டுகளில் வந்து ஆல்டர்னேட் டேஸில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு வந்து ஈல்டு வந்து காவேரியில் கொஞ்சம் குறைவாக வந்து கொண்டிருக்கிறது. அதற்குண்டான மாற்று ஏற்பாடுகளும் வந்து நிச்சயமாக செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எஜுகேஷன் லோன் 100%
கல்விக்கடன் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வந்து எந்த கல்லூரியில் வந்து அவர்கள் வந்து சேருகிறார்களோ அவர்களுக்கு வந்து கல்விக்கடன் வந்து வழங்கப்படுவதற்காக இங்கே வந்து ஸ்டால்ஸ் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்டால்ஸில் அவர்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அந்த ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் அவங்க கொடுத்தாங்கன்னா 100% அனைத்து மாணவர்களுக்கும் வந்து கல்விக்கடன் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது மாவட்டம்.
ஒரு சில மாவட்டத்தில் வாக்கு எண்ணும் மையத்தில் சிசிடிவி பிரச்சனை இருக்கு. அது மாதிரி திருச்சியில் எதுவும் அந்த மாதிரி குறைபாடு எதுவும்
இல்லை, திருச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜமால் முகமது கல்லூரியில் கவுண்டிங் சென்டர் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ட்ராங் ரூமில் நம்ம வந்து சிசிடிவி கேமராஸ் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 190 சிசிடிவி கேமராஸ் வந்து ஃபங்க்ஷனிங்கில் இருக்குது. அதை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்காக நம்முடைய அலுவலர்கள் தினம்தோறும் வந்து அதை போய் கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். நானும் வந்து எவ்ரிடே மார்னிங் வந்து அந்த கவுண்டிங் சென்டருக்கு போயிட்டு எல்லா சிசிடிவிஸும் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி தான் வந்துட்டு இருக்கேன். அது இல்லாமல் பொலிட்டிக்கல் ஏஜென்ட்ஸ் அவங்களுக்கு அந்த சிசிடிவி டிஸ்பிளே பண்ணக்கூடிய டிவியும் வந்து அங்கே கொடுத்துருக்கோம். அவர்களும் வந்து கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் சிசிடிவியில் எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை, சிறப்பாக இருக்கும்.
கடந்த ஒரு 5 நாளைக்கு முன்னாடி லைட் ஆஃப் ஆயிடுச்சு, அது மாதிரி அந்த ஸ்ட்ராங் ரூம்ல அப்படின்னு ஒரு தகவல் பரவுனாங்க.
இல்லை, நம்ம ஜென்ரேட்டர் பேக்கப் செட் வச்சுருக்கோம். ஸோ அதனால் நமக்கு அந்த இஷ்யூஸ் கிடையாது.
சென்னையில் வந்து இந்த நாய்கள் வந்து மாவட்டம் பொறுத்தவரைக்கும் அனைத்து மாவட்டங்களுமே வந்து அந்த நாய்கள் வந்து தடை செய்யப்பட்ட நாய்கள் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம மாவட்டத்தில் அது
நம்ம மாநகராட்சி பகுதிகளிலும் நகராட்சி பகுதிகளிலும் வந்து கால்நடைகள் மற்றும் இந்த நாய்கள் வந்து சுற்றித் திரிவதை வந்து கட்டுப்படுத்துவதற்காக அவர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அது மாநகராட்சியிலும் நகராட்சி பகுதிகளிலும் வந்து அவர்கள் வந்து இப்போ பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து ஃபைன் போட்டு அதை வந்து பட்டியில் அடைத்து அதை வந்து ஃபைன் போட்டு அதை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான அவேர்னஸும் வந்து இந்த கால்நடை வளர்ப்பவர்களுக்கு நம்ம வந்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மாநகராட்சி லோக்கல் பாடிஸ் மூலமாக அவர்களுக்கு உண்டான அந்த விழிப்புணர்வையும் நாம் ஏற்படுத்துவோம். நிச்சயமாக அது போன்ற ஒரு நிகழ்வு வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் நடைபெறாது.
இப்போ அரசு பேருந்துலாம் ஒரு சில பேருந்துலாம் வந்து ரொம்ப பழுதாக இருக்குது. ஒரு கண்டக்டரே வந்து அந்த இடத்துல வந்து தூக்கி வீசப்பட்டாரு. இது மாதிரி ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் சரி பண்ணணும். அரசு பேருந்து இப்போ பஸ்ஸு போயிட்டு இருக்கப்ப டேர்னிங்கில் வந்து கண்டக்டர் சீட்டோட கீழே விழுந்துட்டாரு. இது மாதிரி ஒரு சில பேருந்துலாம் பழுதாக இருக்குது. அதை சரி செய்யறதுக்கு அதாவது ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி இது ஏதாவது.
இல்லை, ஸ்கூல் பஸ்ஸஸ் வந்து எவ்ரி இயர் வந்து நம்ம இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோம். ஒரு ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் வந்து ஒவ்வொரு பள்ளி வாகனம் மட்டும் இல்லாமல் கல்லூரி வாகனத்தையும் வந்து முறையாக நம்முடைய குழு வந்து ஆய்வு செய்யும். அதில் இருக்கக்கூடிய குறைகளை வந்து அந்த நேரத்திலேயே வந்து அதை அவங்க நிவர்த்தி செய்ய வேண்டும். அப்படி நிவர்த்தி செய்யவில்லை என்றால் அது கல்லூரியாக இருந்தாலும் சரி பள்ளியாக இருந்தாலும் சரி அவர்களுடைய வாகனத்தினுடைய எஃப்சி வந்து கேன்சல் செய்யப்படும். அந்த குழுவுடைய அறிக்கையை பொறுத்து வந்து அந்த கல்லூரி வந்து அதற்குண்டான நிவர்த்தியை வந்து நிச்சயமாக மேற்கொள்ளும்.
அரசு பேருந்துல இந்த மாதிரி சீட்டெல்லாம் பழுதாக இருக்குது சார். ஒரு சில பேருந்துலாம் அதுங்க சரி செய்யறது.
அது கேஸ் பை கேஸ் நிச்சயமாக அதை எதிர்பார்க்கும்.